2021 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியாக தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை மாதம் 1000 வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிருக்கு ஏறத்தாழ 1,06,00,000 தாய்மார்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அதன் பிறகு அதே ஆண்டு நவம்பர் மாதம் விடுபட்ட மகளிருக்கு ஏறத்தாழ 7,35,000 தாய்மார்களுக்கு கூடுதலாக மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய அதனை இணைத்து ஏறத்தாழ 1,14,00,000 தாய்மார்கள் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெற்று வரக்கூடிய இந்த மகத்தான வேளையில் பொதுமக்கள் எங்களுக்கும் விடுபட்டிருக்கிறது, விடுபட்ட எங்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேண்டும் என்ற கோரிக்கையினை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை 10,000 முகாம்கள் நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டு அதை தொடங்கி வைத்து தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு முகாம்கள் நடைபெற்றன. அதில் வழங்கப்பட்டிருந்த மனுக்களை ஆராய்ந்து இன்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் மீண்டும் ஒரு சிறப்பு மிக்க நாளாக தமிழ்நாடு முழுவதும் அந்த முகாமிலே விண்ணப்பித்த 17 லட்சம் தாய்மார்களுக்கு இன்று கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான மாதம் 1000 வழங்கக்கூடிய ஒரு மகத்தான அந்த திட்டத்தினை இணைத்து ஏறத்தாழ 1,30,00,000 தாய்மார்கள் தமிழ்நாடு முழுவதும் மாதம் 1000 பெறக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று விரிவுபடுத்தி இருக்கின்றார்கள். உள்ளபடியே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மகளிர் அனைவரும் மாண்பு முதலமைச்சர் அவர்களை அண்ணனாக, தம்பியாக, சகோதரனாக, அண்ணனுடைய சீதனமாக மாதம் 1000 வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை மகிழ்ந்து பாராட்டி தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கான ஆதரவை வழங்கி வருகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே முதல் 2 கட்டங்களாக வழங்கப்பட்ட கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது ஏறத்தாழ 1,69,000 தாய்மார்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இன்று கூடுதலாக 19,000 தாய்மார்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய இந்த சிறப்புமிக்க நிகழ்வின் மூலமாக ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே வழங்கப்பட்ட 1,69,000க்கும் மேற்பட்டோர், இன்று வழங்கப்படுகின்ற 19,000க்கும் மேற்பட்டோர் என ஒட்டுமொத்தமாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 1,89,000க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெற்று பயனடையக்கூடிய ஒரு வாய்ப்பை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு, ஒரு அண்ணனாக எங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை வழங்குகின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் வாழ்நாள் முழுக்க துணையாக இருப்போம், அவர்களுக்கு அரணாக இருப்போம் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றார்கள். இன்று ஒரு மகத்தான நாள். அரசியல் வரலாற்றில் ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றன. நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உரையிலேயே நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. நிறைய மாநிலங்கள்ல தேர்தல் நேரங்கள்ல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. கொடுக்கப்பட்டு அந்த திட்டங்கள் தொடங்கிய பொழுது கொடுக்கப்பட்ட அந்த எண்ணிக்கை அடுத்தடுத்த மாதங்களில் அந்த எண்ணிக்கை படிப்படியாக குறைக்கக்கூடிய சூழல் தான் வட இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தியாவில் மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கிறது என்பதை பார்த்து பார்த்து அந்த விடுபட்டவர்களையும் இணைத்து அவர்களுக்கான அந்த உரிமை தொகையை தருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் முதல் கட்டமாக தொடங்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு இரண்டாம் கட்டமாக விடுபட்டவர்களை அதில் இணைத்துக் கொண்டார்கள். இன்று மூன்றாம் கட்டமாக அதிலும் விடுபட்டவர்களை இணைத்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசினுடைய வரலாற்றில் மற்ற மாநிலங்களை போய் இல்லாமல் விடுபட்ட அனைவருக்கும் கிடைத்திட வேண்டும் என்பதே முதலமைச்சருடைய நோக்கம், எண்ணம். அதை இன்று நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கருத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, நமக்கு வழங்க வேண்டிய நிதிகளை கூட ஒன்றிய அரசு 100 நாள் வேலை திட்டமாக இருந்தாலும் கல்விக்கான திட்டங்களாக இருந்தாலும் வழங்கக்கூடிய நிதிகளை தர மறுக்கின்றன. ஜல்ஜீவன் திட்டங்களாக இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய நிதிகளை தொடர்ந்து ஒன்றிய அரசு வழங்க மறுத்து வருகின்றன. நாம் 1 ரூபாய் வரி செலுத்தினால் 29 பைசாவை தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி தருகிறது. ஆனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் 1 ரூபாய் வரி செலுத்தினால் அதிகபட்சம் 7 ரூபாய் வரை அந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதிகளை ஒதுக்கீடு செய்கின்றன. நமக்கு குறைந்த நிதியை கொடுத்தாலும் கூட தமிழ்நாட்டு அரசினுடைய நிதிகளை கொண்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதோடு ஒட்டுமொத்தமாக மகளிர் நலனில் தனி கவனம் செலுத்தி அவர்களுக்கான சிறப்பு திட்டங்களை தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுத்து செயல்படுத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் விடியல் பயண திட்டமாக இருந்தாலும், கலைஞர் மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் மகளிருடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்காக மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வரக்கூடிய சிறப்பு திட்டங்களாக அமைந்திருக்கின்றன. எனவே ஒட்டுமொத்த தாய்மார்கள் தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருப்போம் என்பதை உறுதியை சொல்லியிருக்கிறார்கள்.